iPhone வாங்க போறீங்களா? அப்போ ஒரிஜினலான்னு இப்படி பார்த்தா உடனேயே கண்டுபிடிக்கலாம். இன்றைய ஸ்மார்ட் போன் உலகில் ஐபோன்களுக்கு ஒரு தனி மவுசு உண்டு. அதன் வடிவமைப்பு, இயங்குதளம் மற்றும் பல்வேறு சிறப்பம்சங்கள் பலரையும் கவர்ந்திழுக்கின்றன. இருப்பினும் இதன் விலை சற்று அதிகமாக இருப்பதால் பலரும் பயன்படுத்திய ஐபோன்களை வாங்க விரும்புகின்றனர். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சில மோசடி நபர்கள் போலியான ஐபோன்களை விற்பனை செய்ய வாய்ப்பிருக்கிறது. ஒரு iPhone உண்மையானதா இல்லையா என்று கண்டறிவது சில நேரங்களில் சவாலானதாக இருக்கலாம். ஆனால் சில எளிய தந்திரங்களை பயன்படுத்தி நாம் ஏமாறாமல் இருக்க முடியும். நீங்கள் வாங்கும் ஐபோனின் பெட்டி மற்றும் அதனுள் இருக்கும் பொருட்களை கவனமாக ஆராயுங்கள். ஒரிஜினல் iPhone பெட்டி உயர்தரமானதாக இருக்கும். அதில் அச்சடிக்கப்பட்டிருக்கும் படங்கள் மற்றும் எழுத்துக்கள் தெளிவாகவும் துல்லியமாகவும் இருக்கும். அதே போன்று பெட்டியினுள் கொடுக்கப்பட்டிருக்கும் சார்ஜர், இயர்போன் போன்ற உபகரணங்களும் நல்ல தரத்தில் இருக்கும். போலியான ஐபோன்களின் பெட்டிகள் மற்றும் உபகரணங்கள் மலிவானதாகவோ அல்லது குறைபாடு உடையதாகவோ காணப்படலாம். ஐபோனின் வெளிப்புற அமைப்பை உற்று நோக்குங்கள். உண்மையான ஐபோன்கள் மிகச்சிறந்த பொருட்களால் உருவாக்கப்பட்டிருக்கும். அதன் பட்டன்கள் சரியாக பொருத்தப்பட்டு மென்மையாக இயங்கும். விளிம்புகள் நேர்த்தியாகவும் அனைத்து பாகங்களும் ஒன்றோடு ஒன்று கச்சிதமாக இணைக்கப்பட்டிருக்கும். ஒருவேளை நீங்கள் வாங்கும் iPhone பிளாஸ்டிக் போன்ற மலிவான பொருட்களால் செய்யப்பட்டிருந்தால் அல்லது பட்டன்கள் தளர்வாக இருந்தாலோ அது போலியானதாக இருக்கலாம். ஐபோனின் மென்பொருள் மற்றும் அதன் செயல்பாடுகளை சரிபார்க்கவும். ஒரிஜினல் ஐபோன்கள் ஆப்பிள் நிறுவனத்தின் iOS இயங்குதளத்தில் மட்டுமே இயங்கும். ஆனால் போலி ஐபோன்கள் பெரும்பாலும் iOS போன்ற தோற்றமுடைய ஆண்ட்ராய்டு இயங்குதளத்தில் இயங்க வாய்ப்பிருக்கிறது. மேலும் ஒரிஜினல் ஐபோன்களில் ஆப்பிள் ஆப் ஸ்டோர் இருக்கும். நீங்கள் வாங்கும் போனில் கூகுள் பிளே ஸ்டோர் அல்லது வேறு ஏதேனும் ஆண்ட்ராய்டு செயலிகள் இருந்தால் அது சந்தேகத்திற்கு உரியது. அது மட்டுமின்றி ஹே ஸ்ரீ என்று அழைப்பதன் மூலமோ அல்லது பவர் பட்டனை அழுத்துவதன் மூலமோ ஸ்ரீ செயல்படுகிறதா என்று பாருங்கள். மேலும் திரையின் மேலிருந்து அல்லது கீழிருந்து ஸ்வைப் செய்தால் கண்ட்ரோல் சென்டர் திறக்கப்பட வேண்டும். இவை சரியாக வேலை செய்யவில்லை என்றால் போன் போலியாக இருக்கலாம். ஐபோனின் வரிசை எண்ணை சீரியல் நம்பர் சரிபார்க்கவும். உங்கள் ஐபோனின் செட்டிங் சென்று ஜெனரலை கிளிக் செய்து அபவுட் என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். அங்கு நீங்கள் வரிசை எண்ணை காணலாம். இந்த எண்ணை ஆப்பிளின் அதிகாரப்பூர்வ வலைதளமான செக் கவரேஜில் உள்ளே சென்று சரிபார்க்கலாம். உங்கள் iPhone உண்மையானதாக இருந்தால் அதன் மாதிரி பெயர், உத்தரவாத விவரங்கள் போன்ற தகவல்கள் அங்கு காண்பிக்கப்படும். இறுதியாக ஐபோனின் IMEI எண்ணை சரிபார்க்கவும். உங்கள் போனில் */06/ என்று டயல் செய்தால் IMEI எண் திரையில் தோன்றும். இந்த எண்ணை ஐபோனின் பெட்டி மற்றும் சிம் கார்டு ட்ரேயில் உள்ள எண்ணுடன் ஒப்பிட்டு பார்க்கவும். மூன்று இடங்களிலும் ஒரே IMEI எண் இருந்தால் உங்கள் iPhone உண்மையானது என்பதை உறுதிப்படுத்தலாம். எனவே இது போன்ற காரணிகளை பயன்படுத்தி அவை உண்மையான iPhone தான் என்பதை பார்த்து வாங்கினால் நாம் காசும் வீணாகாது, மனதும் ஏமாந்து போயிட்டோமே என்ற கவலையும் இருக்காது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.